ஏய், நான் ஸ்கூல் போல.
நான் போகல.
ஏன்?
எனக்கு போக பிடிக்கல.
கிள்றானா?
ஆமாண்ணே, குட்டி சின்னங்க கிள்ளிட்டே இருப்பானே, மெண்டலா இருப்பானு இருக்குனே.
டேய், இவ ஸ்கூல் போக மாட்டேன்னு சொல்றா, என்னன்னு கேளு.
ஸ்கூல் போக மாட்டேதா? ஏன்?
தெரியல.
ஏய், நான் ஸ்கூல் போல.
நான் போக மாட்டேன்.
ஏன்?
எனக்கு போக பிடிக்கல.
என்னவா?
யாரோ ஸ்கூல்ல கிள்றாங்களாம், அதனால போக மாட்டாளாம்.
கிள்ளி விட்டாளா?
அப்படித்தான் சொல்றா இவ.
யார் கிள்ளினது?
சொல்ல முடியாது போ.
நீ ஸ்கூல் போவியா போக மாட்டியா?
நான் போக மாட்டேன்.
சரி, போகலன்னா விடு, இன்னைக்கு நாளைக்கு போய்க்கலாம்.
அண்ணே வாண்ணே.
இங்க என்னடா பண்ற?
தண்ணி ரொம்ப நாளாக வரல, அதான் வருதா வரலையான்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஸ்கூல் போலையாடா நீ?
எனக்கு ஒரு முக்கியமான டெஸ்ட்ண்ணே, அதானே போல. வீட்டு சைடு போனால் எங்கள் அம்மா அடிக்க வருது, அதான் கொண்டு வந்து கோயில் சைடு ஒளிஞ்சு கிடக்குறேன்.
டெஸ்ட்டுக்கு பயந்துக்கிட்டலாமாடா ஸ்கூல் போகாமல் இருப்பாங்க?
டெஸ்ட்டு கூட ஓரளவுக்கு பாதி எழுதிடலண்ணே. இப்போ ஒரு சார் வந்துருக்காருண்ணே, ட்ரைனிங் வாத்தியார். லைட்டாக ஒரு புள்ளி கம்மா கூட வைக்காம அடி உருக்கிறாருண்ணே.
நாங்கெல்லாம் அந்த காலத்தில் வாங்காத அடியா.
பொம்பளை பிள்ளைலாம் அடி கிள்ளு போட்டு கிள்ளு கிள்ளு கிள்றானே. என் ஃப்ரெண்டுனா ஒரு பிள்ளை வந்து கிள்ற கிள்ள அழுதேருச்சுண்ணே.
கிள்றானா?
ஆமாண்ணே, குட்டி சின்னங்க கிள்ளிட்டே இருப்பானே, மெண்டலா இருப்பானு இருக்குனே.
கிள்றானா?
போக பிடிக்கல.
அம்மா பாப்பா வேற அதை தான் சொல்லிட்டு நீ போகல. வா, அவனை போய் நேரில் பார்த்துட்டு வருவோம்.
வாண்ணே, ரெண்டு மிரட்டு மிரட்டி விடுண்ணே ஆளை.
அப்படியா?
அண்ணே அந்த வராது பாருண்ணே, அவர் தானே ட்ரைனிங் சார்.
சார் சார் கொஞ்சம் நில்லுங்க, உங்களை தான் பார்க்க வந்தேன்.
என்ன பார்க்க வந்தீங்களா? என்ன விஷயமா?
அந்த பையன்லாம் ஒழுங்கா படிக்கிறானா?
அவனா? அவன் ஸ்கூலுக்கே ஒழுங்கா வர மாட்டேங்கிறான். அவன்லாம் வெளுத்து விட்டாதான் சரியா வரும்.
நல்லா வெளுங்க, எல்லாம் படிக்கலைன்னா பிடிச்சி வெளுத்து விடுங்க அவனை. எவ்வளோ நாள் ட்ரைனிங்கு?
அதையா நீ கேட்குற?
ஏன் கேட்டால் சொல்ல மாட்டியா?
ஏன் ஆறு மாசம், மூணு மாசம் முடிஞ்சு மூணு மாசம் தான் இருக்கு. அதை கேட்டு நீ என்ன பண்ண போற?
மூணு மாதம் ஒழுங்கா முடிச்சுட்டு போகிற வழியே பாரு. போகிறதுக்குள்ள கை காலு இருக்கிற இடம் தெரியாமல் போயிடாம, சரியா?
நீ என்ன சொல்ல வரேன்னு சொன்னா எனக்கு தெளிவா புரியும்.
டேய், நீ அந்த பக்கம் போடா. வயலுள்ள அடிங்க, நொட்டுங்க, திட்டுங்க, என்னென்னமோ பண்ணுங்க, அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து இங்கே ட்ரைனிங் தான் வந்துருக்கீங்க. பொம்பளை பிள்ளைய கிள்றேன் அப்படி இப்படின்னு ஏதோ கேள்விப்பட்டேன். அந்த வேலையெல்லாம் வச்சவே கூடாது. புலிசா மூணு மாதம் ட்ரைனிங் இன்னும் இருக்குன்னு வேறு சொல்கிறிய, அதை முடிச்சுட்டு போகிற மாதிரி நல்லபடியாக பார்த்துக்கங்க, சரிங்களா? வயலுகளுக்கு புரியலைன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுதோ அதை புரிகிற அளவுக்கு சொல்லி கொடுத்து ஒரு பாடத்தை கற்றுக் கொடுங்க. அதை விட்டுட்டு அடிக்கிறது, கிள்றது, இங்கே பிடிச்சி கிள்றது, அங்கே பிடிச்சி கிள்ற வேலையெல்லாம் வச்சவே கூடாது.
ஆல்ரெடி ரொம்ப பேர் அடி வாங்கிட்டு செவனேன்னு உட்காந்துருக்காங்க. உங்களை பற்றி எனக்கு சரியாக தெரியாது. நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நான் யார் தெரியுமா? ஆள் தெரியாம பேசாத தம்பி.
நான் யாருன்னு தெரியுமா?
தெரியாது.
அப்படின்னா எனக்கும் நீ யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்த வேலையை ஒழுங்காக பார்த்துட்டு போகணும்னு சொல்கிறேன். நான் மரியாதையாக பேசிகிட்டு இருக்கேன், நீ நான் யார் தெரியுமா நீ யார் தெரியுமான்ற. கை கால் அடித்து உடஞ்சதுக்கப்புறம் நீ யாருன்னு தெரிஞ்சு எனக்கு என்ன ஆக போகுது? மூணு மாதம் ஒழுங்காக ட்ரைனிங் முடிச்சுட்டு போகிற வழியை பாரு. இதில் நான் யார் தெரியுமா நீ யார் தெரியுமா? போயா,
தம்பி, யாரோ சொல்கிறோம்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் என்னை தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க. அப்படிப்பட்ட ஆள் நான் கிடையாதுப்பா. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நல்லபடியாக போயிட்டு வாங்க.
அண்ணே விரட்டி விட்டியால?
மிரட்டெல்லாம் இல்லை, சும்மா சொன்னேன். என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். எதுக்கு உன்னையெல்லாம் ஒன்றும் மாட்டேன் இல்லைடா, இதுக்கு மேலே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
என்னை எதுவும் மாட்டி விடலையே.
ட்ரைனிங் வாத்தியார் தானே, பார்த்துக்கலாம் விட. எங்கே போயிட போகிறான் மனுஷன்.
ஸ்கூல் போகிற குழந்தைங்களும் சரி, பொம்பளை பிள்ளைங்களும் சரி, காலேஜ் போகிற பொண்ணுங்களும் சரி, ஒரு விஷயம் தப்பாக படுது அப்படின்னா அதை வெளிப்படையாக நம்ம வீட்டில் உள்ளவங்கள்ட்டையோ இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ யார்கிட்டயாச்சும் உடனே ஷேர் பண்ணி அதுக்கு என்ன முடிவு காணலாம் அப்படின்றத பற்றி தான் யோசிக்கணுமே தவிர அதை நமக்குள்ளேயே வச்சு மேலும் மேலும் பிரச்சனையாக்கிறத விடக்கூடாது. அந்த பிரச்சனை வந்து பெருசாகிறதுக்கு நம்ம வாய்ப்பும் கொடுக்க விடக்கூடாது.